அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் நீங்கள் கையாள போகும் புது புது யுக்திகளின் காரணமாக உறவினர்கள் கெத்தாக வாழ்ந்து காட்ட போகும் இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புரட்டாசி மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சந்திரனும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் பிறந்து விட்டாலே நம்ம திருவேங்கடத்து இன்னமுதனின் திவ்ய திருத்தலமான திருமலை திருப்பதியை தான் நினைக்கிறது. அதிகாலை பொழுதில் அரை தூக்கத்தில் உள்ள நம்மை எழுப்புவதும் வீதியிலிருந்து வரும் கோவிந்தா கோவிந்தா எனும் புனித சப்தம் தாங்க. நம்மையும் அறியாம் நம் மனம் திருவேங்கடத்து எம்பெருமானை தான் நினைக்கிறது. இதுவே புரட்டாசி மாதத்தின் தெய்வீக சக்தியாகவும் அமைகிறது. அதே போல் வீடுகள் தோறும் சுத்தம் செய்து மங்கள கோலமிட்டு நெய் தீப திருவிளக்கை ஏற்றி வைத்து பகவான் திருவேங்கடத்து இன்னமுதனை மாவிளக்கு ஏற்றி வைத்து நம் இல்லத்திற்கு அழைத்து உபசரித்து பூஜிப்பது என்பது குடும்பத்திற்கு லட்சுமி கடாட்சத்தை பெற்று தரும். அந்த திருவிளக்கின் தீபத்தின் ஒளியின் மூலம் திருவேங்கடவனே நம் இல்லங்களுக்கு எழுந்தருளி அருள் புரிபவராக பல காலமாக பூஜித்து வருகிறோம். அந்த வகையில இந்த புரட்டாசி மாதம் தோறும் நவகிரகங்களின் நாயகனாகிய சூரிய பகவான் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டமே புரட்டாசி மாதமாகவும் அமைகிறது. அந்த வகையில் கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல லாபஸ்தானத்தில் பிற்பகுதியில் விரயஸ்தானத்திலும் சுக்கிரன் அமர்ந்திருப்பது நற்பலன்களையே தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் இதன் காரணமாக உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்க இருக்குதுங்க. விருந்தினர்களுடைய வருகையால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்க இருக்கு. சுப செலவுகள் ஏற்படும் பட்சத்தில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லைங்க. அதன் விளைவாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டேதாங்க இருக்கும். ஆறில் ராகு இருப்பதால் ஆரோக்கிய முன்னேற்றமாக இருக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. வெளிநாடுகளில் வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. தொழில் வருமானம் சீராக இருக்குங்க. அதே போல் கன்னிராசியில் புதன் பலம் பெற்றிருப்பதால் கடன்கள் குறையும். அதாவது இவ்வளவு நாட்களாக கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கவலை அகலும். அதே போல் மாமன் உறவுகள் மகிழ்ச்சி தரும். கல்வி முயற்சியில் இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இப்போது உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளும் பதவிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு. சில விஷயங்கள்ல பணம் விரயம் ஏற்படலாங்க. ஆனால் அது சுப விரயமாகவே அமையுங்க. வீடு மாற்றம், ஊர் மாற்றம் உண்டு. அதே போல் ராசியில் சூரியன் செல்லும் போது வார்த்தைகள்ல கவனம் அவசியங்க. எந்த ஒரு அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். பொறுமையாக நிதானமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் ஏற்படும், இருந்தாலும் கவலை வேண்டாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டுமில்லாமல் சனி பகவான் ராகுவுடன் இணைந்து அனுகூலமாக கும்பராசியில் சஞ்சரிப்பதால் வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. செலவினங்கள் அதிகமாக இருப்பினும் சமாளிப்பதில் பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்ப சூழ்நிலை சாதாரணமாக இருக்குங்க. ஜீவனஸ்தான குரு சஞ்சரிப்பதால் உத்தியோக பொறுப்புகள் காரணமாக வெளியூருக்கு சென்று வரும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஜென்ம ராசியில் சூரியன் நிலை கொண்டுள்ளதால அதிக உஷ்ணம் அல்லது அலர்ஜி காரணமாக சரும உபாதைகள் ஏற்படக்கூடும். நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா இழுபறி நிலை நீடிக்குங்க. சுக்கிர பகவான் கேதுவுடன் சேர்ந்து விரயஸ்தான சஞ்சரிப்பதால் வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. சனி பகவான் ராகுவை இருவரும் குரு பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த மாதம் அமையிருக்குதுங்க. இவைகள் பூரணமாக அடைபடும். திருமண முயற்சிகள்ல சிறு தடங்கல்கள் குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு நல்ல வரன் அமையும் என்பதை கிரகநிலை உறுதியளிக்குது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் 10ல் குரு பதவியை கெடுப்பார் என்றொரு மூதுரை உண்டு. ஆனால் அதாவது குரு பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது உத்தியோகஸ்தர்கள் தங்களுடைய பொறுப்புகளை மேலதிகாரிகளுடன் பழகுவதிலையும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதுதாங்க. அன்றாட பணிகள்ல நீங்கள் கவனமாக இருப்பது அவசியம். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். ஆனால் அதில் திருப்தி இருக்காது. சிலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் கூட ஏற்படுங்க. இக்காலகட்டம் முழுவதுமே அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் கன்னிராசி அன்பர்கள் தங்களுடைய பொறுப்புகளையும் மேலதிகாரிகளுடன் பழகுவதிலும் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. இந்த தருணங்கள்ல நீங்கள் உத்தியோக ரீதியாக சற்று வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. இன்று வளைந்து கொடுத்தால்தான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பதை மனதில் நிறுத்தி தேவையில்லாத விஷயங்களை தடையிடாமல் கண்டும் காணாதது போல் நடந்து கொள்ளுங்க. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே தொழில்துறை அன்பர்களுக்கு உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை திடீரென்று பல மடங்கு உயர்வதால் கவலை ஏற்படும். சந்தை நிலவரத்தை ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது அவசியங்க. சில தருணங்கள்ல கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படலாம். விற்பனை விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. நிதி நிறுவனங்களினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. கூடுமான வரையில் முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை குறைத்துக் கொள்வது நல்லது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்தவரை பொறுப்புகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருக்குது. குறிப்பா தொழிற்கல்விகள் பயின்று வரும் மாணவ மாணவியருக்கு சிறந்த முன்னேற்றத்தை இக்காலகட்டங்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உயர்கல்விக்கு உதவி பணம், அதாவது ஸ்காலர்ஷிப் கிடைக்க இருக்கு. அன்னதானத்திற்கு அடுத்தபடியாக உயர்ந்து நிற்கிறது கல்விதானம். ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவி செய்வது பரம புண்ணியமாகும். பல பிறவிகள் நமக்கு இப்புண்ணிய பலன் நம்மை தேடி வரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருப்பி விளைச்சலும் வருமானமும் ஓரளவு திருப்திகரமாகவே இருக்கும் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. தண்ணீர் பற்றாக்குறை இருக்காதுங்க, போதிய அளவிற்கு கிடைக்கும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையும், நிதி நிலைமை சீரடையுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நலன்களுக்கு தொடர்புடைய கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே நன்மைகளை அதிகரிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் தங்களுடைய அன்றாட பணிகள்ல சற்று அதிக கவனமாக இருப்பது அவசியங்க. இத்தருணங்கள்ல உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை தரும். கூடுமான வரைக்கும் நண்பர்கள், சக ஊழியர்கள் ஆகியோருடன் நெருங்கி பழகுவது தவிர்ப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல அவர்களுடைய சொந்த விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். அதே போல் உங்களுடைய விஷயங்களையும் யாரிடமும் எதற்காகவும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. பண விஷயத்தில் அதிக ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம். மாணவ மாணவிகள் அல்லது உத்தியோகஸ்தர்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதால் அதற்கான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை நீங்கள் எதிர்பார்த்த அவ்வளவு நன்மைகளும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் வியாழக்கிழமை தோறும் பிரதோஷ காலமாகிய மாலை நேரத்தில் தீபத்தில் சிறிது பசுனை அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து வருவது மிகச்சிறந்த பரிகாரமா அமையுதுங்க. ஒவ்வொரு துளிக்கும் அளவற்ற தோஷ நிவாரண சக்தி உள்ளது என்பதால் இவற்றை செய்யும் போது முன்னேற்றங்கள் நிறைந்து ஏற்படும்.